வெயில் காலத்தில் அடிக்கடி காஃபி டீ குடிக்காமல் நல்லா புத்துணர்ச்சியோட இந்த லெமன் புதினா ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. விருந்தாளிகள் எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்கலாம். அரை கிலோ கல்கண்டு, 8 எலுமிச்சம்பழம், நல்லா ஒரு கைப்பிடி நிறையா புதினா. இந்த பெருசு பெருசாக இருக்கிற கல்கண்டை 1 2ஆக உடச்சிக்கலாம். மிக்சியில் நைஸாக பொடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 1.5 கப்புக்கு கல்கண்டு கிடச்சிது அப்படின்னா ஒரு கப்பு தண்ணி. இதை நீங்கள் டைமண்ட் கல்கண்டு வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா ஒன் ஸ்ட்ரிங் பதம், அதாவது ஒரு கம்பி பதம் வரப்போ நம்ம அடுப்பை நிறுத்திடணும். அடுத்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற புதினா எந்த அளவுக்கு வேணால் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸு கொட்டையை வடிச்சிட்டு ஜூஸ் சேர்த்து அரைச்சோம்னா கலரும் நல்லாயிருக்கும். கல்கண்டு சிரப்பு இதுக்கு மேலே கெட்டிப்படாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்க்குறோம். 2 நிமிஷத்துக்கு அதிகமாக நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்கக்கூடாது. அடுப்பை நிறுத்திட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ஒரு கோட்டிங் இருக்கும், கெட்டிப்படாமலும் இருக்கும். அதே சமயத்தில் கரண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே ஒரு குலாப்ஜாம் சிரப்பு மாதிரி இருக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற மீதி எலுமிச்சம்பழத்தை கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம இந்த மாதிரி ஜூஸ் புழியிறப்ப அந்த ஜூஸ் வந்து கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இது கூட காலா நமக்கு 1 டீஸ்பூன், சாட் மசாலா பவுடர் 1 டீஸ்பூன், ரோஸ்டட் ஜீரா பவுடர் ஒரு அரை டீஸ்பூன். இதெல்லாம் நீங்கள் சேர்த்து குடிச்சு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். வெறும் புதினா மட்டும் ஜூஸோடு சேர்க்காம இந்த மாதிரி பொடிகளையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸோடு மிக்ஸ் பண்ணி திரும்பவும் அந்த சுகர் சிரப்பில் மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாத்தையுமே ஒரு முறை வடிகட்டிக்கலாம். அந்த தூளுடைய சக்கையெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி வடிகட்டி வச்சதை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பாட்டிலில். உங்களுக்கு எப்பெல்லாம் ஜூஸ் குடிக்கணும்னு தோணுதோ எப்போதுமே ஃப்ரிட்ஜில் ஐஸ் க்யூப் வச்சுக்கோங்க. இதை எடுத்து கொஞ்சமாக கலந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். புதினா ரொம்ப ரொம்ப நல்லது, வாய்வு எடுக்கும், ஜீரண சக்தி கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்ச புதினா லெமன் ஜூஸை எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வெயிலுக்கு பாதாம் பிசின், சப்ஜா விதை எல்லாமே நல்லா குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாதாம் பிசின் மட்டும் உடனே நினச்ச உடனே நம்ம எடுத்து யூஸ் பண்ண முடியாது. எப்போதுமே நீங்கள் ஊற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். சப்ஜா விதை பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ இந்த மாதிரி ஊற வச்சுருக்கிற அந்த பாதாம் பிசினை ஒரு கிளாஸில் சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸில் பார்த்தீங்கன்னா சப்ஜா விதை நீங்கள் ரெண்டுமே சேர்த்து கூட இந்த மாதிரி லெமன் ஜூஸை ஒன்றா கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் தனித்தனியாக மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த சப்ஜா பாதாம் பிசினோட பார்த்தீங்க இந்த ஜூஸ் மிக்ஸை சேர்த்துக்கலாம், கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம், நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு விருந்தாளிகள் வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணால் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு என்ன கொடுக்குறது? கடையில் போய் ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற ஜூஸஸ்லாம் வாங்கிட்டு வராதிங்க. எந்த வித கலரும் சேர்க்காத ஒரு ஹெல்த்தியான புதினா லெமன் ஜூஸ் ரெடி. இந்த ஜூஸ் மிக்ஸ் செய்கிறப்ப கல்கண்டுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்த்து கூட செஞ்சு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நினச்சப்பெல்லாம் நீங்கள் ஜூஸ் குடிக்கலாம், வர கெஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.